நட்சத்திர தம்பதிக்கு இப்படி ஒரு அவமானமா? கோபத்தில் ரசிகர்கள். ஈ சாலா கப்பு நம்தேன்னு 17 வருஷம் சொன்ன ஆர்சிபி ஃபைனலி கப்பு ஜெயிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஆல்ரெடி கோஹ்லிக்கு கிரிக்கெட் மற்றும் சமூக வலைதளங்கள ஃபேன் பேஸ் அதிகம். மேலும் அவருடைய மனைவியும் நடிகையுமான அனுஷ்கா சர்மாவும் மிகப்பெரிய பிரபலம். தங்களோட ஆசை மகள் வாமிகாவை யாரையும் போட்டோ எடுக்க விடாம பொத்தி பொத்தி வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த நிலையில மகன் அகாய் பிறந்த பிறகு லண்டன்ல குடும்பத்தோட வாழ்ந்து வர கோஹ்லிக்கும் அனுஷ்காவுக்கும் மிகப்பெரிய அவமானம் நடந்ததா ஷேர் பண்ணியிருக்காங்க இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியை சேர்ந்த ஜெமிமா ரோட்ரிக்ஸ். அவங்க ஒரு இன்டர்வியூல பேசும்போது, நியூசிலாந்துல கோஹ்லி அவரோட மனைவி அனுஷ்கா, நான் மற்றும் ஸ்மிருதி மந்தனாவும் திடீர்னு மீட் பண்ணோம். சார் உங்களோட கொஞ்சம் பேசலாம்னு கேட்டதால நாங்க தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற கஃபேவுக்கு கூட்டிட்டு போக சொன்னாரு. முதல் அரை மணி நேரம் கிரிக்கெட் பத்தி பேசணும். பெண்கள் கிரிக்கெட் அணியை பத்தியும் எங்களை பத்தியும் அவர் புகழ்ந்து பேசினாரு. அதை தொடர்ந்து பர்சனல் லைஃபை பத்தி பேசணும். அப்ப அங்கிருந்த கஃபே ஊழியர் ஒருத்தர் எங்களை கஃபேவை விட்டு வெளியே போக சொன்னாரு. ஏன்னா நாங்க நேரம் போறதே தெரியாம 4 மணி நேரம் பேசியிருக்கோம்னு ஷேர் பண்ணாங்க ஜெமிமா ரோட்ரிக்ஸ். இதை தெரிஞ்சுக்கிட்ட கோஹ்லி ரசிகர்கள் வேர்ல்டு ஃபேமஸ் கோஹ்லிக்கே இந்த நிலைமையா, அந்த ஊழியர் கிரிக்கெட்டை பார்த்தது கிடையாதான்னு கொதிச்சு போய் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.